திதிகள்ல அப்படின்னு சொல்லும் போது இந்த அஷ்டமி திதியோ நவமி திதியிலையோ நல்ல விஷயம் பண்ணக்கூடாது அப்படின்னால சொல்றாங்க. ஆனா ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற தகவல் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல. பொதுவா திதிகளை வந்து நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும்,
இந்த திதியை எப்படி அன்றாட வேலையில் நம்ம பயன்படுத்துறது, இந்த திதியில் நமக்கு சூட்சமம் என்ன அப்படின்னாக்கா, இந்த விஷயம் இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாபம் வரும் அப்படிங்கிறது தான் இங்கே. கடன் அப்படிங்கும்போது அதற்கான கரெக்டான திதி.
இந்த திதிகள் வந்து பயன்படுத்தும் பொழுது பணம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து எப்படி இருக்கும் சார்? Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து, நியூமராலஜி அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட financial astrologer doctor K R Ramesh அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. சூப்பராக இருக்கேன் பெரியவா நகரத்தில்.
Okay sir. So நம்ம சேனலில் ஜோதிட ரீதியாக நிறைய பதிவுகள் வந்து கொடுத்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திதிகள். இப்போது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திதிகள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த நாளில் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல. திதிகளில் அப்படின்னு சொல்லும் போது இந்த அஷ்டமி திதியோ நவமி திதியிலையோ ஒரு நல்ல விஷயம் பண்ணக்கூடாது அப்படின்னால சொல்கிறாங்க. ஆனால் ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற தகவல் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல. இந்த நாட்களை வந்து பயன்படுத்திக்கும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ இதை பற்றி இன்னைக்கு டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம் சார். பொதுவாக திதிகளை வந்து நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும்?
நிறைய வாழ்க்கையில் திதி அப்படிங்கிற வார்த்தையே நமக்கு பயமுறுத்ததாக இருக்கும்.
ம்
இந்த பிறந்தவர்களுக்கு நட்சத்திரம், இறந்தவர்களுக்கு திதி அப்படின்னு மைண்ட் செட் ஆயிடுச்சு நமக்கெல்லாம். அதனால் திதி கொடுக்கறது அப்படின்னு சொன்னாலே உடனே அவர் காலமானார்கள், அந்த நாளை நோட் பண்ணிட்டு அந்த நாளில் திதி அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட காலத்தின் பேர் தான் திதின்னு பேர். இந்த திதியில் வளர்பிறை திதி, தேய்பிறை திதின்னு உங்களுக்கு இருக்கும், பார்த்துருப்பீங்க. இது சூட்சமம், பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
ம்
அந்த பஞ்சாங்கத்திலேயே சூட்சமம் வச்சுட்டு போயிடுறாங்க. நம்மளுக்கு சித்தர்கள் எல்லாம் கொடுத்துட்டாங்க, முனிவர் சித்தர்கள் எல்லாம் முன்னாடியே அதை சொல்லி கொடுத்துட்டாங்க.
ம்
ஆனால் நம்ம அதை பார்க்காம ஓவர்கம் பண்ணி போயிடுறோம்.
ம்
திதிவார நட்சத்திர யோக கரணம் தான் ஆரம்பிக்குது. அப்போ திதி அப்படிங்கிறது முதல் பார்ட்டாக கொடுத்துட்டார்.
ம்
அப்போ திதினா என்ன, இது நம்ம லைஃப்பை எப்படி பண்ணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டும்.
ம்
குறிப்பாக பார்க்கணும்னா சந்திரன் பார்க்கறது, மூன்றாம் பிறை பார்க்கறது ரொம்ப நல்லது, விசேஷம்.
ம்
சந்திர தரிசனம் நல்லது, இந்துக்கள்லேயும் உண்டு, அதர் கேஸ்ட்லேயும் உண்டு இல்லையா?
ம்
அப்போது அதில் என்ன சூட்சமாக இருக்குது? அஷ்டமி நமக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
ம்
ஆனால் அஷ்டமியில் பார்த்தீங்கன்னா பைரவ அஷ்டமின்னு வைக்கிறோம், காலாஷ்டமின்னு வைக்கிறோம், துர்காஷ்டமின்னு வைக்கிறோம்.
ம்
இப்படி எல்லா விதமான அஷ்டமியிலும் நம்ம கொண்டாடுறோம், இன்க்ளூடிங் கோகுலாஷ்டமி கிருஷ்ணனுக்கு.
ம்
இப்போ இதுலேயும் ஏதோ சூட்சமாக இருக்கணும்.
ம்
இப்போ நிறைய பார்த்துட்டு இருக்கோம் பிரதோஷ காலம்னு சொல்லிட்டு பிரதோஷ பதிமூணாம் நாள், சந்திரனின் பதிமூணாம் நாள்.
ம்.
இந்த நாளில் பிரதோஷம் அப்படின்னு ஒரு வளர்பிறை தேய்பிறை பிரதோஷம். இதுலேயும் போய் எல்லோரும் நிற்கிறோம், கூட்டம் கூட்டமாக நிற்கிறோம். சனி பிரதோஷன்றோம், சோமவார பிரதோஷம் நிற்கிறோம். அப்போ எங்கேயோ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, நமக்கு எது கரெக்டாக கன்வே ஆகலை.
ம்.
இதுதான் ஆக்சுவலி நம்ம இன்றைக்கி காணொலியில் கரெக்டாக பார்க்கலாம் அப்படிங்கிறது வச்சுருக்கோம். இந்த திதிகள் அப்படிங்கும்போது பதினஞ்சு திதி வளருது, பதினஞ்சு திதி குறையிறது, பதினாலு பதினஞ்சாவது அமாவாசை பௌர்ணமி இப்படி மாறிடும். இது அஞ்சு செட்டாக பிரிச்சுக்கிறாங்க. நந்தான்னு ஒன்று சொல்கிறான், பத்ரைன்னு ஒன்று சொல்கிறான், அடுத்து ஜெயான்னு ஒன்று சொல்கிறான், ரிக்தான்னு ஒன்று சொல்லுவான், பூர்ணான்னு சொல்லுவான்.
ம்.
அஞ்சு விதமான பேரில் சொல்லிடுவாங்க. இதெல்லாம் சமஸ்கிருத வார்த்தைகள்.
ம்.
எளிமைப்படுத்தி சொல்லணும்னா வந்து நான் சொன்னதெல்லாம் ஐந்து வரிசையாக எழுதிட்டு ஒன்று ரெண்டு மூணுன்னு வரிசையாக கீழே எழுதிட்டிங்கன்னா ஒன்று ஒன்றாவது தேதி, ரெண்டாவது தேதி, மூணாவது தேதி, நாலாவது தேதி, அஞ்சாவது தேதி, ஆறாவது தேதி மேலே திருப்பியும் வந்து நந்தாவில் எழுதிக்கணும்.
ம். ம்.
ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு உங்களுக்கு பூர்ணாவில் கம்ப்ளீட்டாக பௌர்ணமியும் அமாவாசையும் வந்துடும். இப்போது உங்களுக்கு ஃபுல் செட்டு கிடச்சிருச்சு. இப்போ இதை வச்சு நான் என்ன பண்ணுறது, இதெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, இந்த நந்தா திதி அப்படின்னு சொன்னோம் இல்லையா, ஒன்றாவது திதி அப்படின்றது அது பிரதமை திதி அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த நாளிலையும் சஷ்டி திதி என்கிற ஆறாம் நாளிலையும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஏகாதசி பதினோராவது, இந்த மூணுத்தையும் சேர்த்துக்கிட்டா நம்ம ஏதானும் புதுசாக கண்டுபிடிக்கணும்னு யோசிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வேலையெல்லாம் செய்யலாம்.
ம்.
ரிசர்ச் ஓரியன்ட், ஆராய்தல், நுணுக்கமாக கண்டறிதல் அப்படின்னு பேர்.
ம்.
இந்த திதியிலெல்லாம் இதை பண்ணினாக்கா கரெக்டாக இருக்கும். அதுதான் பிரதமை திதியோட பேர். அதை கொஞ்சம் மாற்றி என்ன சொல்லலாம், பாட்டியமாக பண்ணாதேன்னெலாம் சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணி விட்டாங்க. பிரதமைங்கிறது ரொம்ப புண்ணியமான நாளாக மாறிடும். சஷ்டி விஷயம் கொடுக்கும். ஆராய்தல் முக்கியமான ஆராய்தல் அந்த கடனை ஆராய்தல். நான் எதனால் கடன் பட்டேன் அப்படின்னு ஆராயரில் அது சஷ்டியில் பண்ணால் சரியாக வரும்.
ம்.
லாபத்தின் நோக்கி எதுவுமே லாபம் வேணும் இல்லையா, வேர் I'm standing அப்படின்னு கேட்பான் ஃபினான்ஸில்.
ம்.
அப்போ அந்த நிற்கிற இடம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அப்போ லாபம் வேணும்னு தேடும்போது இந்த ஏகாதசி அன்றைக்கி தான் விரதம் இருக்குது. அந்த விரதம் இருக்கிற நோக்கம் என்னென்னா, வயிற்றுல எதுவுமே போடலைன்னா மூளை ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த எனர்ஜி கரெக்டாக போச்சுன்னா தான் அந்த ஃப்ளோ கரெக்டாக இருந்ததுன்னா கரெக்டாக ஒர்க் பண்ணும். பசித்திரு தனித்திரு விழித்திருந்தான்னு சொல்லி கொடுத்தார் இல்லையா அந்த வள்ளலார். ஸோ அப்போ தனித்திரு விழித்திருக்கும்போது அது கரெக்டாக போய் நிற்கும். அப்போ நமக்கு கிளியராக ஆறுது. இப்போ பதினொன்று புரிஞ்சு போச்சு. ஒன்று ஆறு பதினொன்று நமக்கு நல்ல ஆராய்ந்து திறவிட கூடிய விஷயத்தை கண்டுபிடிச்சிடலாம். பத்ரை அப்படிங்கிறது ரெண்டாவது. இங்கே என்ன சொல்கிறது, ரெண்டாம் துதியை அப்படிங்கிறது ரெண்டாவது திதி. அதே மாதிரி சப்தமம் அப்படிங்கிறது ஏழாவது திதி.
அதே மாதிரி துவாதசி அப்படிங்கிறது பன்னெண்டாம் தேதி. இது எல்லாமே பணத்தை சம்மந்தப்பட்டது. பணம் பணம் ரிலேட்டடான வேலைகள் எல்லாம் செய்யும். அதாவது வேலை அப்படின்னா ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். நம்ம ஜோதிடத்தை சொல்லுவோம், குடும்பத்தில் தனம் வாக்கு அப்படிலாம் சொல்கிறது ரெண்டாம் இடம் சொல்லுவோம். ஏழாம் இடம் தான் வெற்றி, கலத்திரம் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? எங்கேயுமே ஒருத்தர் ஜெயிச்சுட்டு வரணும்னா ஏழாம் இடம் வேணும். பன்னெண்டாம் இடம் அதை செலவு பண்ணுற இடம், இல்லை அதை காப்பந்து கொண்டு திருப்பி ஒன்றாம் இடத்துக்கு கொடுக்கக்கூடிய விஷயம். எது வந்தாலும் எனர்ஜியை சேர்த்து கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த இடம் தான் உங்களுக்கு பணத்தை தேடுவதற்கான வழியை கொடுக்கக்கூடியது. அப்போ பணம் பணம் சம்பந்த விஷயங்கள்லாம் இதில் இருக்கும். மூன்றாவது திதி, மூன்றாவது திதின்னு குரூப் பண்ணது நம்ம ஜெயான்னு சொல்கிறோம்.
ம்.
இங்கே மூணு எட்டு பதிமூணு. அப்போ மூன்றாம் திதி அப்படிங்கிற திருதியை திதியோடைய காரணம் வந்து சந்திர தரிசனம்னு சொன்னேன் இல்லையா?
ஆமா.
இப்போ பார்க்குற போது வெற்றி அப்படின்னு கிடச்சிரும்.
ம்.
எட்டாம் இடம் சொல்லிட்டோம், அஷ்டமி, துர்காஷ்டமி. துர்காஷ்டமி துர்கையை வழிபடுங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும் சொல்கிறோமா இல்லையா?
ம். ஆமா.
பைரவனை வழிபடுங்கள், நல்லது நடக்கும், கால பைரவ அஷ்டமி சொல்கிறோமா?
ம்.
அதெல்லாம் ரீசன் என்னென்னா இதுதான்.
ம்.
அன்றைக்கு நீங்கள் அந்த தேவதையை வழிபடும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படி சேர்ந்து உங்களுக்கு கொடுக்க போகிறதுன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ அஷ்டமி இந்த விஷயத்தில் பிடிச்சிக்கணும். இப்போ கோகுலாஷ்டமி வெற்றியை தான் இலக்காக கொண்டு வந்தார் கிருஷ்ணர்.
ம்.
அப்போ வெற்றியை கொடுத்தாரான்னா ஆமாம், வெற்றி கிடைச்சது இல்லை. மகாபாரதத்தில் அவர் தான் ஜெயிச்சார்.
ம்.
ஒரு ஸ்டேஜில் மகாபாரதம் சொல்ல சொல்கிறா, இந்த மகாபாரதம் ஃபுல்லாக கிருஷ்ணனை தான் தெரிஞ்சதுன்றாங்க.
ம்.
அப்போ அஷ்டமி எவ்வளோ பெருசாக வியாபிக்கிறது பார்த்தா அவ்வளோ தூரம் ஃபுல்லாக வந்துடும்.
ம்.
அப்படி ஃபுல்லாக நிற்க வேண்டியது அந்த அஷ்டமி திதி காரணம்.
ம்.
அதே போல தான் உங்களுக்கு பதிமூணாவது திதி, விஷத்தையே விழுங்க வேண்டிய விஷத்தை நிறுத்தி உலகத்தை காக்கிறது.
ம். ம்.
அப்போ எதையும் ஜெயிக்கணும்னா எல்லாத்தையும் சாதிக்கணும்.
ம்.
எவ்வளோ வந்து கிரைசிஸ் வந்தாலும் மேனேஜ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்குன்னா இந்த பதிமூணாம் தேதி. அதனால் பதிமூணுங்கிறது ஃபெபனாக்கி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம இதில் போகும்போது நம்பரில்.
ம். ஆமா.
அந்த நம்பர்லேயும் பதிமூணு ரொம்ப மேட்ரு. ஏன்னா இதுதான் விஷயம், திரையோதசி திதி அப்படின்னு பேர். அப்போ வெற்றி அப்படிங்கிற இலக்கு வேணும்னா இந்த திதியை பிடிச்சிக்கணும். மூணு எட்டு பதிமூணு அப்படின்னு வச்சுக்கணும். நாலு ரிக்தா அப்படின்னு சொன்னேன். இந்த ரிக்தா எப்படின்னாக்கா கொஞ்சம் விட்டு கொடுக்கும் எதையுமே, ஆனால் நேர்மை தவறாது. நாலாவது திதி சதுர்த்த திதின்னு சொல்லுவாங்க.
ம்.
சங்கடகர சதுர்த்தின்னு கேள்விப்படுறோம், விநாயகர் சதுர்த்தின்லாம் சொல்கிறோம்.
ஆமா. ம்.
நேர்மை எதுவுமே நேர்மையாக இருக்கும், பிடிச்சது பிடிச்ச மாதிரி கரெக்டாக நின்றுடும், கன்ஃபியூஸ் பண்ணிக்காது. நவமி ராமர், நேர்மை, பிரச்சனையே கிடையாது. பதினாலாவது திதி சதுர்த்த திதின்னு பேர்.
ம்.
அன்றைய நாளில் தான் பகவான் கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு, அமாவாசையை வர வைக்கிறார், தர்மம் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கு.
ம்.
அப்போது நேர்மைக்கான திதிகளாய் மாறிவிட்டது இது. அதுக்கப்புறமா என்னுடைய குழந்தை, என்னுடைய கர்மா, எனக்கு வேண்டிய வாழ்க்கை, இதுதான் அஞ்சு பத்து மோட்சம் அப்படிங்கிற பூர்ணா அப்படிங்கிற திதி.
ம். ம்.
அப்போ ஒவ்வொருத்தரும் தன்னுடைய குடும்பம் சுகம், தன்னுடைய கர்மா, தன்னுடைய வேலைகள், தனக்காக வேண்டி முன்னுக்கு போகக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்ன இருக்கோ அதை மைண்ட் செட்டில் போட்டால், அப்போ தாயும் தந்தையும் வைத்துக்கொண்டு அவர் வைத்து கொண்டிருக்கிற அந்த குடும்பம் என்கிற கட்டுக்கோப்பான வாழ்க்கை அவருக்கு மோட்சத்தை தர வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த திதிகள் அப்படிங்கிறோடைய ஃப்ரேசஸ் அவுட்.
ம். ம். ம்.
இப்போ புரிஞ்சிருக்கும் திதினா எப்படின்னு.
ஓகே. ஆமா.
இந்த திதியை எப்படி அன்றாட வேலையில் நம்ம பயன்படுத்துறது, இந்த திதியில் நமக்கு சூட்சமம் என்ன அப்படின்னாக்கா, எல்லா ஜாதகமும் பிறந்த உடனே ஒரு திதியில் தான் பிறப்போம்.
ம். ம்.
இன்றைக்கி இன்றைக்கி நட்சத்திரம் திதி ரெண்டுமே நோட் பண்ணுவோம் இல்லையா?
ஆமா.
அஞ்சு விஷயமும் நோட் பண்ணுவோம். திதி நோட் பண்ணுவோம், இன்றைக்கி date of birth day note பண்ணுவோம், அதுக்கப்புறம் இன்றைக்கி யோகம் கர்ணம் நோட் பண்ணுவோம்.
ம். ம்.
ஸோ இப்படி எல்லாத்தையும் நோட் பண்ணும்போது அதில் திதி இன்றைக்கி இன்றைக்கி என்ன திதி, சப்தமி திதி, அஷ்டமி திதி அப்படிங்கிற திதி உங்களுடைய இதாகிவிடும்.
ம். ம்.
இப்போ நீங்கள், நான் இப்போ முன்னே சொன்ன அந்த கட்டத்தில் நீங்கள் யாருன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வெற்றிக்கானவரா, பணத்துக்கானவரா, ஆராய்தலுக்கானவரா, இல்லையே பூர்ணத்துவம் கொண்ட மோட்சத்துக்கானவரா நீங்களே புரிஞ்சுக்கலாம்.
ம். ஆமா. ம். ம். ம்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், உங்களை டியூன் பண்ணிக்கணும். இதுதான் ட்ரிக்குங்க.
ம்.
இப்படி டியூன் பண்ணிட்டீங்களா வாழ்க்கை இன்னும் எளிமையாகிடும்.
ஆமா.
நான் யாருன்னு தெரியாமல் இந்த சொல்லுவேன், இருக்கிறத விட்டு பறக்கிறத பிடிக்கிறதுன்னு, இந்த மாதிரி அவனை பார்த்து ஓட்டு புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிறது மாதிரி அவனை பார்த்து இவனை பார்த்து எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிறோம்ல.
ம். ம்.
இதெல்லாம் இல்லை, எனக்குன்னு இருக்கிற தன்மை தான்ப்பா, நான் நேர்மையாக தான் இருப்பேன் அப்படின்னு நாலாம் இடத்துக்காரர் சதுர்த்ததிகாரர்.
ம். ஆமா. ம்.
நான் வெற்றியை நோக்கி தான் போவேன்வர் ஜெயாக்காரர்.
ம். ம்.
எனக்கு பரவாயில்ல, பணத்தை பற்றி தான் எனக்கு என்ன ஒன்றுவார் பத்ரைக்காரர்.
ம். ம்.
இப்படி புரிஞ்சு கொள்ளுறதுக்காக இது இப்போ புரிஞ்சிருக்கும்.
ஆமா.
இதை புரிஞ்சிச்சுன்னா அடுத்த செய்தி போகலாம்.
ஸோ இப்போ வந்து திதிகள் பற்றி ரொம்ப டி ப்ரீஃபாக வந்து கொடுத்துருக்கீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இதை பற்றி தெரியாது. இப்போ திதிகள் வந்து வழிபாட்டுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. ஆனால் அதை எப்படி வழிபடணும், வழிபட்டால் என்ன மாதிரியான நன்மைகள் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும்னு அது தெரியாமல் இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ப்ரீஃபாக இருக்குது. ஸோ எல்லாருக்குமே வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ திதிகள் அப்படின்னு வரும்பொழுது நம்ம அன்றாட வாழ்க்கையில் வந்து பணம் சம்பாதிக்க தான் நிறைய உழைக்கிறோம், நிறைய கஷ்டப்படுறோம், எல்லாமே பண்ணுறோம். ஸோ இந்த திதிகள் வந்து பயன்படுத்தும் பொழுது பணம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து எப்படி இருக்கும் சார்?
பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முக்கியமாக பலருக்கும் விஷயம் என்னென்னா, அந்த பங்கு சந்தை அப்படின்னு ஒன்று ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப டெம்டிங்காக இருக்கும், ஷேர் மார்க்கெட். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ப்ரைஸ் யார் மெக்கானிசம் கொண்டு வராங்க, எப்படி அந்த விலை நிர்மாணிக்கப்படுகிறது அப்படிங்கிறதுல பங்கு சந்தை மட்டும் இல்லை, எங்கேயுமே விலை நிர்மாணிக்கக்கூடிய ஒரு டூல் என்னன்னாக்கா இந்த திதி தான்.
ம்.
இந்த திதியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையுமே கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும்.
ம்.
முன்னமே சொன்னபோது இரண்டாவது திதின்னு சொன்னேன் இல்லையா, பத்ரை திதின்னு சொல்லிட்டு, இந்த இரண்டு ஏழு பன்னெண்டு அப்படிங்கிறது தான் இந்த திதிகள் வரக்கூடிய நாட்களில் தான் ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன் ஃப்ரீஸ் ஆகும்.
ம். ஓகே.
அதுக்கு முக்கியமான காரணி இந்த அமாவாசையும் பௌர்ணமியும் வந்துடும்.
ம்.
இந்த அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அமாவாசை வருது, அந்த அமாவாசை அன்னைக்கு ஒரு ப்ரைஸ் இருக்குது அந்த பர்டிகுலர் இதில்.
ம்.
துதியும் போது இறங்கவோ இல்லை ஏறவோ செஞ்சிருந்துன்னு வச்சுக்கோமே, அதை நோட் பண்ணிக்கோங்க.
ம்.
இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் பண்ணும்போது சப்போர்ட் லெவல் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல்னு சொல்லுவாங்க. இறங்கினா சப்போர்ட் லெவல், ஏறினா ரெசிஸ்டன்ஸ் லெவல் நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு கீழே ப்ரைஸ் போச்சுன்னா எப்போ இந்த ரைஸ் ரைசிங் ஒகேஷன் வருதோ, இந்த ரெசிஸ்டண்ட்டை பிரேக் ஆகிறதோ, சப்போர்ட்டை பிரேக் பண்ணி ரெசிஸ்டண்ட் ஆகிறதோ, அப்போது உங்களுக்கு ப்ரைஸ் ஏற ஆரம்பிச்சிருக்குன்னு அர்த்தம்.
ஓகே. ம். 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 ம்.
Simple tool.
ம்.
இதே மாதிரி எல்லா மெக்கானிசமாக கேபிட்டல் மார்க்கெட் தவிர எல்லாத்துலேயும் போடலாம். இதுலேயும் போட்டுக்கணும், அதுலேயும் போட்டுக்கணும், எல்லாத்தையும் போட்டு போடலாம்.
ஓகே.
இப்போ இது கிராஃபிக்கல் நோட்டேஷன் சொல்லுவோம்.
ம்.
டெக்னிக்கல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் கிராஃபிக்கலாக நோட் பண்ணிங்கன்னா அழகாக புரியும். இதுதான் ரெசிஸ்டன்ஸ், இதுதான் சப்போர்ட் நீங்கள் சொல்லிவிடுவீங்க.
ம்.
அதுக்கு ஃபார்முலாலாம் இருக்குது, ஆனால் இந்த ஃபார்முலா ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஈஸி. ஆமாம்.
இதுதான் Financial astrology.
ம்.
இது பிரகாரம் உங்களால் ரொம்ப கரெக்டாக துல்லியமாக சொல்ல முடியும்.
ஓகே.
இன்றைக்கி மார்க்கெட் ஏறுது சார், இன்றைக்கி டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் பாயிண்ட் போகுது சார் அப்படின்னு நீங்கள் சொல்லிடுவீங்க.
ம். Okay.
Twenty five thousand seven ஃபிஃப்டியில் சப்போர்ட் வரும் சார் நீங்கள் சொல்லுவீங்க. ஏன்னா அது அங்கே தான் அந்த பத்ரை வந்து நின்று இருக்கும்.
Okay.
Whenever Bhadra occurs there is reverse அப்படின்னு பேர்.
ம்.
அது வந்து அந்த இடத்துல நிற்கும்.
ம்.
திருப்பி பத்ரா மேலே இருந்தால் அங்கே போய் ரெசிஸ்ட் ஆகும், திருப்பி இதே டூலில் போயிட்டுருக்கும்.
ம்.
இதுதான் ஃப்ளக்சுவேஷன் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட். அப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய டூல் பாருங்கள் இது.
ஓகே. ம். ம்.
அப்போது ரெண்டாம் இடம் அப்படிங்கிற இந்த ஜெயா அப்படிங்கிற விஷயத்தில் இவ்வளோ மேட்டர் இருக்குது.
ம். Okay. Okay.
ஜெயிக்கக்கூடியது என்னென்னா இந்த ஜெயா திருதி, பத்ர திதி, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்களாக எடுத்துக்கணும்.
ம். ம்.
மூணு அப்படிங்கிற போது ஜெயா திருதியிலையும் இதே கான்செப்ட் எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஸோ ஜெயா திருதியும் இதே மாதிரி கான்செப்டை நம்ம கொடுக்கும். ஸோ அப்போ மூணு எட்டு பதிமூணு அப்படிங்கிறதோ நமக்கு வெற்றியை தருவதாக ஏதோ ஒன்று அழகாக ஃபாலோ பண்ணோம்.
ம். ம். ஓகே.
பணத்தை நோக்கிய விஷயம் அப்படிங்கும்போது இந்த பத்ரையை பிடிச்சிக்கிறோம்.
ம்.
அப்போ ரெண்டாவது திதி, ஏழாவது திதி மற்றும் நமக்கு ப பன்னெண்டாவது திதி எப்படிங்கிறத கண்டினியூஸாக ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண ஒரு கம்ப்ளீட் சார்ட் ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் எடுத்துடலாம்.
ம். ஓகே. ஓகே.
அப்புறம் நீங்கள் சொல்லலாம் எந்த ஸ்டாக்குக்குமே Nifty, bank Nifty, gold B என்ன வேணால் வச்சுக்கோங்க.
ம்.
ஈவன் இந்த current trend of gold market இப்படி ஏறிண்டே இருக்குது இறங்கிட்டே இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, எந்த விதமான இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சூரிய சந்திரன் இடைப்பட்டது தான் திதின்னு சொல்லிட்டேன்.
ம். ம். ஆமாம்.
சந்திரனை ரேட் பண்ண தான் நம்ம வந்து அலைகள் வரும்.
ஆமாம்.
அலைகள் உயர்வதும் தாழ்வதும் இருக்கிறதா.
ஆமாம்.
அப்போ வளர்பிறை அப்படின்னு வரும்போது ஓரளவுக்கு வேவ்ஸ் இம்ப்ரூவ் ஆகிட்டு டிக்ரீஸ் ஆகுது. அதுவும் அந்த அமாவாசை திதியும் போது ஏறுது இறங்குது நிறைய இருக்கும்.
ம். ம். ஆமாம்.
இதுதான் இங்கே ஸ்டாக் மார்க்கெட்டோட ப்ரைஸ்.
ஓகே.
ஏன்னா விலைகளும் ஏறுவதும் இறங்குவதுமாக அப்படி சந்திரனை ஒட்டியே இருப்பதனால இதை அப்படியே இங்கே கொண்டு வந்து டூலாக யூஸ் பண்ணலாம்.
ஓகே. ம். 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 ஓகே.
இப்போ பண்ணால் ஒரு அவுட்லைன் கிடச்சிரும்.
ஓகே. ம்.
இவ்வளோதானாங்களா, இது ஒரு அவுட்லைன். இது வந்து திதியை வைத்துக்கொண்டு நீங்கள் இதையும் கணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்லிக் கொடுக்குற ஐடியா.
ஓகே. ம். ம்.
அதனால் இதை உட்காந்து அழகாக பண்ணி பார்க்குறது டெஃபினட்டாக அந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ் தெரிஞ்சவங்க இதை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும்.
ஓகே. ஓகே. இந்த ஸ்டாக் மார்க்கெட் இது எல்லாமே வந்து வேர்ல்டு வைடாக பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து இதில் சக்ஸஸ் ஆக முடியுமா அப்படின்னு பார்க்கும்பொழுது கேள்விக்குரியதாக இருக்குது.
எஸ்
ஸோ அஸ்ட்ராலஜியை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து நிறைய ப்ராஃபிட் வரதுக்கு உண்டான சான்சஸ் வந்து நிறைய பார்க்கலாம் இல்லைங்களா?
எஸ் எஸ்
இது வந்து முக்கியமாக யாரெல்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் சார்?
பங்கு சந்தையில் பண்ணக்கூடிய ஆசாமிகள் டெஃபினட்டாக இது ஒரு டூல் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இதை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா சிம்பிளான விஷயம். அமாவாசை தெரிஞ்சுக்க போகிறீங்க, இல்லை பௌர்ணமி தெரிஞ்சுக்க போகிறீங்க, அதுக்கு ரெண்டாவது நாளான துதியை தெரிஞ்சுக்க போகிறீங்க, இல்லை ஏழாவது நாளான ச சப்தமியை தெரிஞ்சுக்கொள்ள போகிறீங்க, இல்லைன்னா பன்னெண்டாவது நாளால் துதிய துவாதசியை தெரிஞ்சுக்கொள்ள.
ம் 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 ஓகே. ம்
இதில் வச்சுட்டு ஏழு பன்னெண்டு ரெண்டு ஏழு பன்னெண்டு இது ரெண்டு ஏழு பன்னெண்டு இதை மட்டும் மைண்டில் நல்லா ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளாட் பண்ணி பாருங்கள்.
ம்
உங்களுக்கான அந்த சார்ட் லைன் கரெக்டாக செட் ஆகிடும்.
Okay sir.
இது ஒரு உங்களை அந்த ரேலியை அழகாக ஃப்ரீஸ் பண்ண முடியும். அங்கே டெர்மினாலஜி நமக்கு சப்போர்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸ் லெவல்லாம் சொல்கிறோம். அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் சப்போர்ட் லெவல் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகிட்ட பார்க்கணும், உங்களுக்கு கிரிப் வந்துடும். அதுலேருந்து சொல்லுவீங்க, நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை ஈஸியாக லேர்ன் பண்ணிட்டேன்னு சொல்லிடுவீங்க.
ஓகே.
இந்த ஒரு டூலை திதியை பேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
ம் ம் ஸோ ஷேர் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ப்ரீஃபாக வந்து சொல்லிட்டீங்க. இப்போ மற்ற பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? சாதாரண மக்கள் வந்து நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்கெல்லாம் அவங்களோட வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த திதிகளை வந்து எப்படி பயன்படுத்திக்கணும் சார்?
ஆமாம், பொருட்களை கொள்முதல் செய்து வியாபாரம் செய்பவர்கள் அப்படின்னா முதன்மைத்தன்மை வாய்ந்தவர்கள். அவர்களுக்கு எதையுமே நம்ம டெஸ்ட் பண்ணிட்டு தான் வாங்குவோம். நார்மலாக கியூ கியூசின்னு சொல்லுவோம். கியூசி சர்டிஃபிகேட் வாங்கின பிறகு தான் நம்ம எடுத்துப்போம், இல்லை குவாலிட்டி சர்டிஃபிகேட்ஸ் சொல்லுவோம். அப்படி வெயிட் பண்ணி அதை செக் பண்ணி ரிசர்ச் ஓரியன்டாக நான் எல்லாம் பார்த்துட்டேன் சார், மெட்டீரியல் கரெக்டாக இருக்குது சார்லாம் சொல்லுவோம் இல்லையா? அப்போ naturally come to picture of Nanda திதியில் வந்துடுவாங்க.
ம் ம்
இப்போ நந்தாங்கிறது ஒன்றாம் தேதி பிரதம திதி, ஆறாவது திதியில் பண்ணுவாங்க.
ம்
அதே மாதிரி அவங்க ஏகாதசி அன்னையும் பண்ணுவாங்க. இதனால் இவர்களுக்கு லாபங்கள் தான் வரும், கவலைப்பட வேண்டாம். அப்போ யோசித்து செய்யலாம் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். சட்டம் சட்டம் தொடர்ந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் நாலாவது திதி அவங்க கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறோம்.
ம்
ஒன்பதாவது திதி வெற்றி அப்படின்னு நவமியின் திதியினுடைய பேசிக் ஐடியாவே எதிரியை வீழ்த்துவது.
ம்
சட்டம் போடணும், ஒருத்தமே கேஸ் போடணும், அவன் மட்டும் ஜெயிச்சுட்டு வரணும். அழகாக நவமி திதியில் எடுத்துக்கிடுங்க, ஜெயிக்கிறதுக்கான ப்ராபர்ட்டி வந்துருச்சு அங்கே.
ம் ஓகே.
அதாவது பதினாலாவது திதி, அதனால தான் கர்ணன் க கண்ணன் எடுக்கிறார், கிருஷ்ண பரமாத்மா எடுத்துக்கிறார்.
ம்
ஜெயிக்கணும், அதுதான் விஷயம். அந்த சண்டையில் ஜெயிச்சுட்டு வரணும்னு எடுக்கிறார். அப்போ ஜெயிக்கிறது அங்கே வந்துருச்சு, ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ம்
எந்த மாதிரி ஜெயிப்பேன்? நேர்மையாக ஜெயிக்கிறது.
ஆமாம்.
அது உங்கள் பக்கம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் ஜெயிப்பீங்க. அதனால தான் நேர்மைங்கிற வார்த்தையை அந்த ரிக்தா திதியில் கொடுத்தாங்க.
ம்
அதனால் நேர்மையான நல்ல நோக்கங்கள் இருக்கும்போது இது ஜெயிப்பதற்கான ப்ராபர்ட்டி கொடுத்துருதுன்னு அர்த்தமாயிடுது.
ம் ம்
குழந்தைகள் விஷயத்தில், வேலைகள் விஷயத்தில் நிறைய பண்ணணும் அப்படின்னா இந்த பஞ்சமிங்கிற அஞ்சாவது திதி, தசமிங்கிற பத்தாவது திதி மற்றும் அமாவாசை பௌர்ணமி.
ம் ம்
அமாவாசை நார்மலாக நல்ல காரியம் பண்ணுறதில்ல, பௌர்ணமி பண்ணுறது உண்டு, அன்றைக்கு வச்சுக்கிறோம்.
ம் ம்
இதெல்லாம் தான் பூர்ண திதின்னு சொல்கிறோம். இந்த திதிகளில் பண்ணுவோம்.
ம்
ரைட். இதுலேயும் இந்த தசமி திதியில் இன்னொரு நுட்பம் உண்டு. ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிப்பார்கள்.
ம்
தசமி திதி வந்து ஆண்கள் எண்ணெய் தேய்த்து கொடுத்தா என்ன ஆகும்னாக்கா பூர்ணத்துவம்ன்றது விஷயம்னால பொன் பொருள் ஐஸ்வர்யங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ஓகே.
இது ஒரு ட்ரிக்கு. இதுவும் வேத மரத்தில் மறையில் மறைப்பொருத்தலாக வச்சுருக்கிற விஷயந்தான்.
ம்.
எந்த நாளில் குளிக்கிறீங்களோ இல்லையோ இங்கே குளிச்சிருங்க.
தசமி.
அது செவ்வாய் வெள்ளியாக இருந்தால் ஒரு தொட்டு நெய் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கு.
ம். ம்.
அப்படி வச்சுட்டு குளிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவுமே இவர்களுக்கு பலனுள்ள பரிகாரமாக மாறிவிடும்.
ம்.
அப்புறம் பைசாலாம் நல்லா வருது சார் அப்படின்னு தான் கமெண்ட் கொடுப்பீங்க.
ஓகே. ஸோ இப்போ வந்து திதிகள் வந்து பயன்படுத்தும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சூட்சுமங்கள் வந்து சொல்ல மாட்டாங்க. இந்த திதியில் நீ வழிபாடு மட்டும் பண்ணு நல்லது நடக்கும் அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவாங்களே தவிர இந்த திதியில் இது பண்ணால் இது நடக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியல. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அஷ்டமி நவமியில் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது அதுதான் வந்து முக்கியமான நாள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ வேறு எந்த மாதிரியான விஷயங்கள் இந்த திதிகளில் இருக்குது சார்?
இப்போ எப்படின்னாக்கா சயின்ஸ் வந்துடுச்சு.
ம்.
எதையுமே ஆராய்ச்சி பண்ணி இது நிதர்சனமாக நடக்குங்க, இது காரணம் இதாங்க அப்படின்னு சொன்னால் தான் நம்ம நம்புறதுக்கு ரெடியாக இருக்கும்.
ம்.
ஏஐக்கு அப்புறம் இப்போ வந்துச்சு ஃபுல்லாக தேடி நானோ ஏஐலாம் வந்தாச்சு. கம்ப்ளீட்டாக பிரிச்சுக்கோ பீராஞ்சி இதுதான் அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லிட்டு போகிறது இல்லையா?
ஆமாம்.
அப்போ உண்மையை சொன்னால் தான் நம்ம புரிஞ்சுக்கிறோன்னும் போது நம்ம சொல்ல வேண்டியிருக்கு இல்லையா?
ம். ம்.
அப்போது வெறும் ரெண்டு இடைப்பட்ட காலம் இடைப்பட்ட காலம்னா அது வரைக்கும் புரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம்.
பயன் எப்படி இருக்கணும்? பயனாளிக்கும் பயன் உள்ளதாக இருக்கணும். அப்போது இந்த விஷயம் இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாபம் வரும் அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல வேண்டியிருக்கு.
ம்.
அதனால தான் திதியை பிரித்து இப்போ சொல்கிறேன், இந்த மாதிரி இருக்குதுங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடுங்கன்னு சொல்கிறது.
ம். ம். ம்.
அப்போது ஒரு ஒரு திதியும் அந்தந்த கர்மாக்கு என்னென்ன வேலைகள் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகும் அப்படிங்கிறத புரிஞ்சிட்டோம்னா தாராளமாக அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவோம்.
ம். ம்.
டே டு டே லைஃப்பில் அதை தான் சொன்னோம், பஞ்சாங்கத்தை படிக்காமல் அந்த நாளை துவங்காதேன்னு அந்த காலத்தில் சொல்லி கொடுத்தாங்க.
ஆமா. ம்.
பஞ்சாங்கத்தை பார்க்காம ஒரு காரியம் பண்ணாதேன்னு சொன்னாங்க.
ம்.
ஏன் அப்படிங்கிற கேள்வியே நம்ம மறந்துட்டோம், பஞ்சாங்கத்தையே மறந்துட்டோம்.
ஆமா.
பஞ்சாங்கம் வாங்குறதே கிடையாது.
ம்.
ஆனால் பஞ்சாங்கத்தில் இவ்வளோ விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா, ஏன்னா காலண்டரில் பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்கும், பஞ்சாங்கத்தில் திதி போட்டிருக்குல்ல, எதுக்கு போட்டிருக்கு அது பார்க்குறது இல்லை.
ஆமா, ஆமா. ம்.
இன்றைக்கி சஷ்டினா விரதம் இருக்கணும், அது சதுர்த்தினா விரதம், இது என்னத்துக்கு தேவை விரதம் இருக்கீங்க, இதனுடைய தாற்பயம் என்னங்க, இதனுடைய என்ன பெனிஃபிட் கொடுக்கும்? இப்போ குழந்தையெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிடுது, இது இருந்தால் என்ன வரும், சும்மா பட்டினி இருந்தால் என்ன வரும் அப்படி கேட்குதுங்களா?
ஆமா. ம்.
இப்போ சொல்லிக் கொடுங்க, இந்த விஷயம் இப்படி இருக்குது. இதுதான் இப்போது இந்த காணொலியோட மெயின் நோக்கம் என்னென்னா, ஒன்று ஒன்றுத்துக்கும் அறிவியல் சார்ந்த விஷயங்களாகத்தான் எல்லாமே இருக்குது. அந்த விஷயத்தை புரிந்து கொண்டு செய்யும்போது பலனும் கிடை எதிர்பார்க்கலாம்.
ம்.
இப்போ பலன் எதிர்பார்க்காம நம்ம செய்யும்போது என்னது, ஏதோ செய்து ஏதோ காக்கா உட்கார பணம் விழுந்து விழுந்து அதெல்லாம் கிடையாது. நாம் இந்த காரியம் செஞ்சோம், அதனால் நமக்கு பெனிஃபிட் வருது. இதை ஒன் டு ஒன் டீல் போடுறதுக்கு தான் இந்த திதியை பற்றி நான் டீட்டெயில் இந்த காணொலி.
ம். ஓகே சார். ஓகே சார். இன்னும் தெளிவாக இவங்களுக்கு புரியணும் அப்படின்னா இன்னொரு எக்ஸாம்பிளோட போயிடலாம் சார். இப்போ கடன் தீரணும், கடன் பிரச்சனை நிறையவே இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ரொம்ப வருஷமாக கடன்லேயே இருக்கிறோம். இதிலிருந்து மீண்டு வர முடியாத சூழ்நிலைகள் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும் இல்லைங்களா? ஸோ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளோட இந்த திதிகள் பற்றி சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ரிலீஃபாக இருக்கும்.
சூப்பர் சூப்பர். கடன் அப்படிங்கும்போது அதற்கான கரெக்டான திதி அப்படின்னாக்கா சதுர்த்தி திதி.
ம். ம்.
சதுர்த்தி திதியில் நாலாவது திதி. இந்த திதி என்ன சொல்லி கொடுத்தோம்? நேர்மையான விஷயத்துக்கு துணை நிற்கும். நான் கண்டதுக்காக வாங்கிட்டேன் கடன், அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையாக கடன்கள் வாங்குகிறோம், குழந்தை கல்யாணத்துக்கு, குழந்தைகளுக்கு படிப்புக்கு, ஹாஸ்பிட்டல் ரிலேட்டடாக மேட்ருக்கு, இதெல்லாம் பண்ணுறோம். சில கடன்கள் நம்ம வாலண்டியராக வாங்க வேண்டியிருக்கு. வீடு கட்டணும் சார், வாங்கிட்டேன் சார். இந்த கடனிலேருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பை இந்த சதுர்த்தி திதி கொடுக்கும். இந்த சதுர்த்தி திதின்றது வளர்பிறையிலும் வரும், தேய்பிறையிலும் வரும். இப்படி வளர்பிறையில் வரக்கூடிய திதியில் தேய்பிறையில் வரக்கூடிய திதி, வளர்பிறையில் நமக்கு சங்கடகர சதுர்த்தின்னு வந்துடும், தேய்பிறையில் ஒரு சதுர்த்தின்னு வந்துடும். இதில் அவசியம் கடனில் ஒரு பங்காவது நீங்கள் கட்ட ட்ரை பண்ணுங்கள்.
ம். ஓகே. ம்.
டெஃபினட்டாக வந்து அந்த கடன் அடைவதற்கான வாய்ப்புகளை விநாயகப் பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார்னு போட்டாங்க.
ம்.
அந்த முழு முதற் கடவுளே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாருங்க அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
நேர்மையின் உருவாய் அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு அவர் போட்டு விட்டாங்க. அப்போது நேர்மையாக நம்ம பண்ணும்போது இந்த கடனுக்கான வாய்ப்பை அடைக்கிறதுக்கான வாய்ப்பை இந்த கொடுத்துருவார். இதே அடுத்த திதி நம்ம வந்து ஒன்பதாவது திதி நவமி திதியில் போகிறோம். எனக்கு சிக்கல் நிறைய இருக்குது சார், ரொம்ப ரொம்ப சிக்கலாகி போச்சு, சட்ட சிக்கல் சார், எப்படி வெளியில் வர்றதில்லை, சட்டத்தினால நான் வந்து காப்பாற்றப்படாமல் இருக்கிறேன், அதனால் கடன், என்பிஏன்னு சொல்லுவோம், நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
இப்படி நான் சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கேன், எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியல. இதே கடன் பேங்க்கில் வாங்கிக்க மாட்டான்.
ம்.
அந்த பணத்தை நீங்கள் கொடுத்ததா ஒரு கவரில் எழுதி வச்சுடுங்க நவமி திதியில்.
ம். ம்.
நான் வந்து இந்த பேங்க்குக்கு இந்த பேங்க் பேங்க் பேரில் நான் கொஞ்சம் கடன் வாங்கியிருக்கேன், திருப்பி கொடுக்க முடியல, எடுத்து வைக்கிறேன் சுவாமி.
ம்.
ராமபிரான் எப்படி நேர்மையாக இருந்தாரோ அப்படி நேர்மையாக இருந்து அவ்வளோ கஷ்டம், பதினாலு வருஷம் வனவாசம்லாம் இருந்தவரே திருப்பி ராம ராஜ்யத்துக்கு வர்றார் இல்லையா, அப்படி ராஜ்யத்தை திருப்பி கொண்டு வருவார்.
ஆமா. ம்.
காலங்கள் கடந்தாலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இதுதான் அங்கே சூட்சமம். எவ்வளோ காலம் இருந்தாலும் நீ நேர்மையாக இருந்தால் வெற்றி வந்துடும். இது அங்கே சொல்லிக் கொடுக்குறார் நவமியில்.
ம்.
நீங்கள் இந்த நவமியை ரிட்டன் ரிப்பீட்டேட்டிவாக யூஸ் பண்ணிகிட்டே வர வர என்ன ஆகும்னா, பதினாலாவது அந்த சதுர்த்த திதின்னு சொல்லக்கூடிய திதி, இது எப்படின்னாக்கா இந்த திதியில் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை ஆப்போனண்ட்டுக்கு இன்டிமேட் பண்ணிடுங்க.
ம்.
நான் உங்கள் கடன் அடைக்க போகிறேன், ஆனால் என் கையில் கொஞ்சம் கொஞ்சம் தான் அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீ வாங்கிக்கிறியா இல்லை நான் என்கிட்ட எடுத்து வச்சுட்டு மொத்தமாக தட்டுமா அப்படின்னு சொல்லிவிடுங்க.
ம். ம்.
ஒரு கமிட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த கமிட்மெண்ட் ரிலேட்டடாக ஃப்ரெண்டு கிட்ட வாங்கினாலும் சரி, ரிலேஷன்ஸ் கிட்ட வாங்கினாலும் சரி, நான் திருப்பி தருவதாக இருக்கிறேன், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் என்னால் திருப்பி தர முடியும். ஒரு பெரிய கேஸ் ஒன்று மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்தது. அந்த கேஸில் அந்த வாதி பிரதிவாதிகள்ட்ட நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அது ஒரு பெரிய number of quantum of loan வந்து பெருசு.
ம். ம்.
அந்த மனுஷன் என்ன சொல்கிறாரு, விட்னஸ் பாக்ஸில் நீதிபதி கிட்ட சொல்கிறாரு, ஐயா நான் கடன் அடைச்சிட்றேன், மாதம் ஐநூறுரூவா கொடுக்குறேன்றார். நீதிபதி சிரிக்கிறார், நாங்களாம் சிரிக்கிறோம். ஏன்னா கோடிக்கணக்கில் பைசாவுக்கு ஐநூறுரூவா தரேன்னு சொல்கிறியே, எப்படியா சரியும்? அவர் சொல்கிறார், my intention to solve the matter சாமி, ஐநூறுரூவா இப்போ என்னால் முடியும், அது ஐயாயிரம் வந்து ஐயாயிரம் கொடுக்குறேன், கோர்ட்லேயே கட்டுறேன்றார். கடைசியில் தீ தீர்ப்பு எப்படி சொன்னார், அவன் என்ன கட்டுறானோ வாங்கிக்கோ அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்தார். அவன் அவுட் ஆஃப் வே, அது வந்து புக்ஸில் வரல, அவுட் ஆஃப் வே பண்ணாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மனுஷன் கடன் அடைச்சிட்டார். எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது, ஏன் எப்படி அவர் இன்டென்ஷன், அந்த நேர்மை, அந்த இன்டென்ஷன் கரெக்டாக இருந்ததுனால அந்த பதினாலாவது தேதி ஒர்க் பண்ணி கொடுத்துரும்.
ம்.
இதை நாங்கள் நிதர்சனமாக பார்த்தோம். அதனால் ஒரு ஒரு காரியங்களும் நீங்கள் அடைக்கணும்னா இதுதான் சூட்சமம்.
ம்.
நாலு ஒம்பது பதினாலு உங்களுக்கு கடன் அடையிறதுக்கான வாய்ப்பு கொடுத்தாச்சு. இதை குளிகை நேரமாக கொடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் அடிஷ்னலாக உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும்.
ஸோ ரொம்ப அற்புதமாக வந்து திதிகள் பற்றி ரொம்ப டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா வந்து திதிகள் அப்படின்னும் பொழுது அது பேர் மட்டும்தான் தெரியுமே தவிர அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல. ஸோ இன்றைக்கி இந்த எபிசோடில் வந்து அது முழுசாக வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ நம்ம நேயர்களுக்குமே நிறைய விதமான பிரச்சனைகள் அவங்க லைஃப்லையுமே வந்து சந்திப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த திதிகள் வந்து பயன்படுத்தும் பொழுது அவங்க லைஃப்பில் இந்த கடன் பிரச்சனை மட்டும் இல்லாமல் பல விதமான பிரச்சனைகளுக்கும் இது ஒரு சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக இந்த எபிசோடில் வந்து சொல்லி கொடுத்துருக்கீங்க சார். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் நீங்கள் வந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஒரு முக்கியமான விஷயம் திதிகள் பற்றி நம்ம சார் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கும் பொழுது உங்களோட வாழ்க்கையிலையும் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலுமே அது சொல்யூஷன் வந்து கொடுக்கும். ஸோ உங்களோட ஜாதக ரீதியாக நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நம்ம Astro Tamizha சேனலை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி சார் கிட்ட நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்து உங்களுக்கு உண்டான தீர்வுகளை வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வாழ்க்கை.